கேமோட ரூல்ஸ் தெரியும்ல? கரை, இது கரை, அது குளம். ஒரு கால் எடுத்து வச்சாலும் அவுட்டு தான், சரியா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆ, ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? குளம், குளம், கரை, குளம், குளம், கரை, குளம், கரை, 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 குளம். அவ்வளோ தூரம் போகக்கூடாது, அப்புறம் அவுட் ஆயிடுவீங்க. கரை, லேட் பண்ணக்கூடாது. குளம், கரை, குளம், கரை, குளம், கரை, குளம், கரை, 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 குளம், கரை, குளம், கரை, குளம், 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 கரை. ஒழுங்காக விளையாடணும். குளம், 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 கரை, குளம், கரை, குளம், கரை, குளம், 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 கரை, குளம், கரை, குளம், கரை, குளம், குளம். அவுட்டு. ஒரு ஆள் அவுட்டு. குளம் சொல்லிட்டு அப்படியே பின்னாடி வந்துட்டியா? நான் குளம் தான் சொன்னேன். ஆ, அப்போ ரெண்டு பேர். குளம், குளம், கரை, குளம். அவுட்டு. ம், ஓகே. ஃபஸ்ட்டு காய், தென்னை மரம், தேங்காய், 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 தென்னை மரம், தேங்காய், தென்னை மரம், தேங்காய், தேங்காய், தேங்காய். வா, அவுட்டு. தேங்காய் தானே சொன்னேன். தேங்காய், தென்னை மரம், தேங்காய், தென்னை மரம். நீ லேட் பண்ணக்கூடாது. தேங்காய், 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 தென்னை மரம், தேங்காய், தென்னை மரம், தேங்காய், தேங்காய், தேங்காய். அவுட்டு. அதே மாதிரி ரெண்டு பேர். தேங்காய், தேங்காய் தென்னை மரம் தேங்காய் தென்னை மரம் தேங்காய் தென்னை மரம் தேங்காய் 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 தென்னை மரம் தேங்காய் தென்னை மரம் தேங்காய் தென்னை மரம் தென்னை மரம். அவுட்டு அவுட்டு. தென்னை மரம் சொன்னேன். ஆ, ஓகேவா? கரை. சரி, குளம் கரை குளம் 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 கரை குளம் கரை குளம் கரை குளம் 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 கரை குளம் கரை குளம் குளம் கரை குளம் கரை குளம் கரை குளம் கரை குளம் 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 கரை குளம் கரை. Out out. Late ஆயிடுச்சு. இப்போ வந்து மூணு பேர். குளம் கரை குளம் குளம் கரை குளம் கரை குளம் கரை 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 குளம் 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 கரை குளம் கரை குளம் கரை குளம் கரை குளம் கரை குளம் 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 கரை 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 குளம் கரை. வந்துட்டானா?
ரெண்டு பேருமே இல்ல, ரெண்டு பேருமே நம்ம ரெண்டு பேருமே
ஆ. அதான் ரெண்டு பேருமே, ரெண்டு பேருமே வா.
ரெண்டு பேருமே இல்ல.
ஆ?
இவனும் லேட்டா குதிச்சா, இவன் வந்து இவனை விட கொஞ்சம் லேட்டா.
அப்போ ரெண்டு பேர். குளம் குளம் கரை குளம். அவுட்டு. ம், ஓகே. ஃபஸ்ட்டு காய் தென்னை மரம், தேங்காய், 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 தென்னை மரம், தேங்காய், தென்னை மரம், தேங்காய், தேங்காய், தேங்காய். வா, அவுட்டு. தேங்காய் தானே சொன்னேன். தேங்காய், தென்னை மரம், தேங்காய், தென்னை மரம். நீ லேட் பண்ணக்கூடாது. தேங்காய், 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 தென்னை மரம், தேங்காய், தென்னை மரம், தேங்காய், தேங்காய், தேங்காய். அவுட்டு. அதே மாதிரி ரெண்டு பேர். தேங்காய், தேங்காய், தென்னை மரம், தேங்காய், தென்னை மரம், தேங்காய், தென்னை மரம், தேங்காய், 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 தென்னை மரம், தேங்காய், தென்னை மரம், தேங்காய், தென்னை மரம், தென்னை மரம். அவுட்டு, அவுட்டு. தென்னை மரம் தானே சொன்னேன். ஆ, ஓகேவா? கரை. சரி. குளம், கரை, குளம், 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 கரை, குளம், கரை, குளம், கரை, குளம், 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 கரை, குளம், கரை, குளம், குளம், கரை, குளம், கரை, குளம், கரை, குளம், கரை, குளம், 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 கரை, குளம், கரை. Out, out. Late ஆயிடுச்சு. இப்போ வந்து மூணு பேர். குளம், கரை, குளம், குளம், கரை, குளம், கரை, குளம், கரை, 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 குளம், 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 கரை, குளம், கரை, குளம், கரை, குளம், கரை, குளம், கரை, குளம், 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 கரை, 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 குளம், கரை. வந்துட்டானா?
ரெண்டு பேருமே விளையாட்டுங்க. இல்ல, நான் ரெண்டு பேருமே விளையாட்டுங்க. நம்ம ரெண்டு பேருமே
ஆ.
அதான் ரெண்டு பேருமே, ரெண்டு பேருமே வா.
ரெண்டு பேருமே தான். இல்ல.
ஆ?
ஃபர்ஸ்ட் இவன் தான்.
இவனும் லேட்டா குதிச்சா, இவன் வந்து இவனை விட கொஞ்சம் லேட்டா.
நீங்கள் ரெண்டு பேருமே அவுட்டு. நீ பாயிண்ட், ஒரு பாயிண்ட். ஓகே. இப்போ மறுபடியும் கண்டினியூ. எல்லாரும் வாங்க, உள்ள வாங்க. தேங்காய் தென்னை மரம். தேங்காய் தென்னை மரம். தேங்காய் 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 தென்னை மரம். தேங்காய் தென்னை மரம். தேங்காய் தென்னை மரம். தேங்காய் தென்னை மரம். தேங்காய் தேங்காய். ரெண்டு பேருமே அவுட்டு.
ரெண்டு பேருமா?
ஆ, நீங்கள் ரெண்டு பேருங்க. இப்போ நீங்கள் ரெண்டு பேர் தான் ஃபைனல். இப்போ யார் பாயிண்ட் எடுக்கிறீங்களோ கேம் முடியுதா இல்லை ஜெயிக்குதான்னு இப்போ தெரியும். ஓகேவா? தேங்காய் தென்னை மரம். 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 தென்னை மரம். தேங்காய் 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 தென்னை மரம். தேங்காய் தென்னை மரம். கத்தக்கூடாது. தேங்காய் தென்னை மரம். தேங்காய் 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 தென்னை மரம். தேங்காய் தென்னை மரம். தேங்காய் தேங்காய் தென்னை மரம்.
இல்ல, யாரு
தேங்காய் தென்னை மரம். தேங்காய் தென்னை மரம். தேங்காய் தென்னை மரம். தேங்காய் தேங்காய் தென்னை மரம். தென்னை மரம். தென்னை மரம். தென்னை மரம். தேங்காய் தென்னை மரம். தேங்காய் தென்னை மரம். தேங்காய் தென்னை மரம். தென்னை மரம். தேங்காய் தென்னை மரம். தென்னை மரம். தென்னை மரம். தேங்காய் தென்னை மரம். தேங்காய் தென்னை மரம். தென்னை மரம். தென்னை மரம். தேங்காய் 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 தென்னை மரம். தேங்காய் தென்னை மரம். அவுட்டா?
நான் தேங்காய் சொல்லி நான் உட்காந்துட்டேன்.
ஆ.
தென்னை மரம் சொல்லும்போது
அவுட்டா?
வாங்க, யூடியூப்ல பார்க்கலாம்.
ஆ.
இதுல பார்க்கலாம்.
அவுட்டா?
அவன் கொஞ்சம் லேட்டா தான் பண்ணான்.
லேட்டாக பார்த்துருவோம்.
தென்னை மரம். அவுட்டா? விகாஸ் அவுட்டு.
ஓ.
நீ 3 பாயிண்ட். கேமோட வின்னர் நீங்கள் தான். ஏய், எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. ஆ, ஸ்டார்ட். இப்போ நீ பண்ணு. என்ன சொல்லி கொடுத்தாங்க? என்ன சொன்னாங்க? இங்கே பார்த்து பண்ணு. இப்போ நீ வாங்க. இது நீ ஃபஸ்ட்டு எப்படி பண்ண? எப்படி பண்ணி காமிச்சிங்க? இரு, இங்கே பாரு. எப்படி பண்ண? நீ எப்படி பண்ண?